கோவையில் தனியார் உணவகத்தில் உணவில் பல்லி இருந்த விவகாரம் கடைக்கும் தனது நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்க செய்யப்பட்ட சதி என கடையின் உரிமையாளர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். கோவை ஆர்எஸ்புரம் அருகே இயங்கி வரும் தனியார் உணவகத்தில் நேற்று முன்தினம் பல்லி இருந்ததாக வீடியோ காட்சிகள் வெளியான விவகாரம் தொடர்பாக கடையின் உரிமையாளர் உமாபதி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் விசாரணை நடத்த வேண்டுமென மனு அளித்தார். மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் உமாபதி அளித்த பேட்டியில் பல ஆண்டுகளாக உணவகம் நடத்தி வருவதாகவும் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நான்கு பேர் எங்களது உணவகத்திற்கு சாப்பிட வந்ததாகவும் அப்போது உணவில் பல்லி இருந்ததாக எங்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் என தெரிவித்தார். அதில் ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டதாகவும் பின்னர் அங்கிருந்து உடனடியாக மருத்துவமனைக்கு புறப்பட்டு சென்று விட்டனர் என தெரிவித்தார். இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி புகார் அளித்து பின்னர் உணவகத்திற்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறையினர் எங்கள் உணவகத்தை சோதனை செய்து பனிரெண்டு குற்றச்சாட்டுகளுடன் ஏழு நாட்களுக்கு கடையை திறக்கக்கூடாது என நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர் என்றும் எங்கள் மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளை திருத்திக் கொண்டு கடையை மீண்டும் திறப்பதற்கான பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். ஆனால் உணவில் இருந்த பல்லி வேண்டுமென்றே திட்டமிட்டு உணவில் போட்டு இருப்பதாகவும் அது எங்களுடைய கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது என்றும் அந்த காட்சிகளுடன் புகார் அளித்துள்ளோம் என்றனர். இது தொடர்பாக பணம் கேட்டு யாரும் என்னிடம் பேசவில்லை என கூறிய அவர் கடையின் பெயருக்கும் என் பெயருக்கும் களங்கம் விளைவிப்பதற்காக அதனை செய்வதாக தோன்றுகிறது என தெரிவித்தார். மேலும் காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
அப்படின்னு கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நடத்திட்டு வரேனுங்க. இது ஒரு பதினேழு வருஷமாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக பண்ணிட்டு பதினேழு வருஷமாக நான் நிம்மதியாக தான் தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன். முந்தா நேற்று வந்து எங்கள் ஹோட்டலில் வந்து பல்லி விழுந்துருச்சு அப்படின்னு ஒரு இன்சிடெண்ட்டுங்க. அது முதல்ல நானும் பார்த்துட்டு என்னையும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறையா நியூஸ் சேனல்ஸ்லாம் கவர் பண்ணி எல்லாம் போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. நான் அவர்கிட்ட சொல்கிறேன், சரி இது வேகாமல் இருக்குது, முழுசாக இருக்குல்லாம் சொல்கிறேன்.
நான் அப்படிதான் முடிச்சு விட்டேன்.
பட் அதில் யாரும் எடுத்துக்கல.
என்ன நீ?
அந்த டைமில் எல்லோரும் ஒரு இஷ்யூ மாதிரியே கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் நான் அவங்கள ஒன்றும் பண்ண முடியல. அந்த அந்த நேரத்தில் எனக்கு பதட்டம், எல்லா கஸ்டமர்ஸ் தான் முக்கியங்கிறனால நாங்களும் உடனே ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டோம். ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து செக் பண்ணாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. பட் ஓகே, நாங்கள் எல்லா லைசன்ஸும் வச்சு தான் நடத்துகிறோம். ஏ டு பி எந்த லைசன்ஸ் நீங்கள் எங்கிட்ட கேட்டாலும் எங்கிட்ட ஹோட்டலில் இருக்குது. இது சரி தப்பு நடந்துருச்சுன்னு நான் நினச்சிட்டு இருந்த நேரத்தில் அதை போய் என்ன சரி ரெக்டிஃபை பண்ணி திருப்பி எப்படி நடத்தலாம் அப்படின்னு நம்ம சுகாதாரத்துறை அவங்களெல்லாம் போய் அணுகி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச நபர் மூலியமாக ஒரு மெசேஜ் எனக்கு வருது. அதில் பார்த்தா இந்த ஹோட்டலில் பல்லி விழுக போகிற விஷயம் வந்து ஒன்றரை மணிக்கே இது இது நடக்கிறது வந்து ஒரு மூணே கால் மணிக்கு நடக்குதுங்க. ஆனால் ஒன்றரை மணிக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது, இதுதான் ஹோட்டலோட லொக்கேஷனு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து நியூஸ் பேப்பர் எடிட்டர்ஸ்க்கெல்லாம் சர்க்குலேட் பண்ணுறாரு. அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் வருது, இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டே காலுக்கு அங்கே போயிடுங்க, எல்லாம் ரெடியாக இருக்கும் அப்படின்னும் மெசேஜ், அந்த வாய்ஸ் மெசேஜெல்லாம் எனக்கு அனுப்புகிறாங்க. அதை பார்த்தோன்னே தான் எனக்கே ஷாக், இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு உடனே நேற்றிருந்து இது பின்னாடி யார் இருக்காங்க என்னென்னு பார்த்தேன். கொஞ்சம் டீட்டெயில்ஸை எடுத்திருக்கேங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போலீஸ் கமிஷனர்ட்டையும் சொல்லியிருக்கோம். அவர் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக போலீஸை நம்பிடணும். நம்ம எல்லாருமே சிட்டிசன்ஸ் ஆஃப் இந்தியா, அவங்கள நம்பி தான் ஆகணும். ஸோ அவங்க பண்ணி கொடுப்பாங்க சார். எனக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னென்னா, நான் உங்கள் எல்லாத்துட்டையுமே ரொம்ப தாழ்மையோடு வேண்டிக்கிறேன். ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இண்டஸ்ட்ரி. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் கூட என்னோடய இத்தனை நாள் கெரியர் ஒரே நாளில் முடிஞ்சிடும். தப்பாக பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து இவ்வளோ பெருசு பண்ணி அந்த தொழிலையே முடிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. எனக்காகட்டும், என்னோட மாதிரி நடக்கிற ஹோட்டல் இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கவங்களுக்காகட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காமல் இருக்க நீங்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைக்கணும், எங்களெல்லாம் ஹெல்ப் பண்ணணும், காப்பாற்றணும்.